திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வேலி ரண்டெனு நீள்விழி மாதர்கள் காதலின் பொருள் மேவின பாதகர் வீணில் விண்டுல நாடியர் ஊமைகள் விலை கூறி வேலை என்பதிலாவசை பேசியர் வேசி என்பவராமிசை மோகிகள் மீது நெஞ்சழியாசையிலேயுழல் சிறியேனும் மாலையன் பரநாரிமை ஓர் முனி ஓர் புரந்தர நாதியரே தொழ மாதவம் பெருதாளினையே தினமறவாதே வாழ்த்தருண் சிவபோகன நூனெறியே விரும்பி வினாவுடனே தொழ வாழ்வரந்தரு வாயடியே இடர் களைவாயே. நீல சுந்தரி கோமளி யாமளி நாடகம் பயில் நாரணி பூரணி நீடு பஞ்சபி சூலினி மாலினி உமைக்காளி நேயர் பங்கெழு மாதவியால் சிவகாம சுந்தரியே தருபாலக
நீர்பொருஞ் சடையார் அருள் தேசிக முருகேச.
ஆலில் நின்றுலகோர் நிலையே பெற மாநிலங்களெலா நிலையே தரு ஆயனன் திருவூரகமால் திருமருகோனே. ஆடகம் பயில் கோபுரமாமதி லாலயம் பல வீதியுமே நிறைவானதென் சிறுவாபுரி மேவிய பெருமாளே.